மந்தாரப்பள்ளி அப்படிங்கிற கிராமத்துல கோபால் சாந்தி அப்படின்னு புருஷன் பொண்டாட்டி இருந்தாங்க. கோபாலுக்கு ரொம்பவே ஞாபக மறதி. அவன் பொண்டாட்டி சாந்தி ரொம்பவே சாஸ்திரம் பாக்குறவ. அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் யாருமே குறைஞ்சவங்க கிடையாது. கோபால் வீட்டை விட்டு வெளியே கிளம்பும்போது பொண்டாட்டி உள்ள இருக்கிறான்னு கூட பாக்காம பூட்டு போட்டு போய்கிட்டு இருந்தான். வெளியே எங்கேயாவது போகும்போது தும்ப கூடாது, பூனா குறுக்கால வந்தா வெளியே போக கூடாது, வெளியே போயிட்டு வீட்டுக்குள்ள வரும்போது கால் கழுவாம வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு நிறைய சாஸ்திரத்தை சொல்லிக்கிட்டு இருந்தான். அவனுக்கு இருக்கிற ஞாபக மறதிக்கே நாளுக்கு நாள் எல்லாத்தையும் மறந்துகிட்டு இருந்தான். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் சாந்தி, ஏங்க இன்னைக்கு சந்தை 50 ரூபா குடுக்கற 2 கேஜி வெங்காயம் வாங்கிட்டு வாங்க, சீக்கிரமா வந்தாதான் சமையல் நடக்கும். 2 கேஜி வெங்காயம் வாங்கிட்டு வரணும், அவ்வளவுதானே? ஆமாங்க. சரின்னு சொல்லி அவனும் மார்க்கெட்டுக்கு கிளம்புனான். வழியில வரும்போது எங்க மறந்துருவான் அப்படின்னு 2 கிலோ வெங்காயம் 2 கிலோ வெங்காயம்னு சொல்லிக்கிட்டே வந்தான். அந்த நடுவுல அவனோட பால்ய சிநேகிதனான கிரீஷத்தை பார்த்தான். கிரீஷத்துக்கிட்ட பேசினான். டே கோபாலு, எங்கடா கிளம்பிட்ட? கடைக்கு போறேன், 2 கிலோ சர்க்கரை வாங்கிட்டு வர போறேன். ஓ அப்படியா? ஆமா, சாந்தி உங்ககிட்ட உண்மையிலேயே சர்க்கரை தான் வாங்கிட்டு வர சொன்னாலா? ஆ ஆமாண்டா. ஆ இல்ல இல்ல பக்கோடா. ஆமா, 50 ரூபா வெங்காய பக்கோடா வாங்கிட்டு வர சொன்னா. எனக்கு உன் மேல நம்பிக்கை வரல, உனக்கு ஞாபக மருதி வேற அதிகம். வா சாந்தி கிட்ட போய் கேட்டுட்டு வரலாம், உனக்கு ஞாபக மருதி வேற அப்படின்னு சொன்ன உடனே கோபாலத்துக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. யாருக்குடா, யாருக்கு ஞாபக மருதி? உன் பேரு கிரீஷன் தானே? ஆமா, என் பேரு கிரீஷன் தான். என் பொண்டாட்டி என்கிட்ட 2 கிலோ சர்க்கரைய கொண்டு வர சொன்னா, நான் போய் கொண்டு வரேன் அப்படி சொல்லி அவங்க 2 பேரும் அந்த பக்கம் இந்த பக்கம் கிளம்பி போயிட்டாங்க. கோபால் சர்க்கரைய வாங்கிட்டு வந்ததுனால சாந்தி ரொம்ப கோவமா இருந்தா. சாந்தி, என்ன மன்னிச்சுடு, என்னோட ஞாபக மறதினால நீ வெங்காயம் சொன்னா சர்க்கரை வாங்கிட்டு வந்துட்டேன். சரி, ஒரு 50 ரூபா காசு கொடு, மறுபடியும் போய் வாங்கிட்டு வரேன். சாந்தியும் காசை கொடுத்தா. கோபாலும் கிளம்பி போயிட்டான். இப்படி நேரம் போய்கிட்டே இருந்துச்சு. கோபால் 2 கிலோ சர்க்கரையை வாங்கிக்கிட்டு சுமித்ராவோட வீட்டுக்கு போனான். சுமித்ரா, வேலைக்கு போய் அலசி போய் வீட்டுக்கு வந்திருக்கேன், கொஞ்சம் தண்ணி கொண்டு வா அப்படின்னு சொன்ன உடனே சுமித்ரா அவளோட புருஷன் தான் வந்திருக்கான்னு நினைச்சு தண்ணி கொண்டு வந்தா. வந்து பார்த்தா கோபாலம். கோபாலத்துக்கு ஞாபக மறதின்னு சுமித்ராவுக்கு தெரியும். இங்க பாருங்க கோபால், உங்க வீடு அந்த பக்கம், இது எங்க வீடு. என்னது, இது என்னோட வீடு இல்லையா? என் வீடு பக்கத்து வீடா? இல்ல இல்ல, இதுதான் என் வீடு. நீதான் என் பொண்டாட்டி சுமித்ரா. என் பொண்டாட்டி ஆனதுனால தானே நான் கேட்ட உடனே தண்ணி கொண்டு வந்தேன். இங்க பாருங்க கோபால், இது உங்க வீடு இல்ல, உங்க வீடு பக்கத்துல இருக்கு. நான் உங்க பொண்டாட்டி இல்ல, உங்க பொண்டாட்டி பேரு சாந்தி. இல்ல இல்ல, நீதான் என் பொண்டாட்டி. என் பொண்டாட்டிய நானே மறந்துருவேனா? சரி தண்ணி குடு, நான் குடிக்கிறேன். இங்க பாருங்க கோபால், நான் சொல்றது புரியுதா? நான் உங்க பொண்டாட்டி இல்ல, நான் பக்கத்து வீட்டுக்காரி.
இங்க பாருங்க, உங்களுக்கு ஞாபக மறதி அதிகம். உங்க பொண்டாட்டி பக்கத்து வீட்டுல இருக்கா, வேணும்னா கூப்பிட்டா? சாந்தி, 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 ஒரு தடவை வெளியே வந்து பாருங்க அப்படின்னு சுமித்ரா எவ்வளவுதான் கூப்பிட்டாலும் சாந்தி சமையலறையில சமைச்சுக்கிட்டு இருந்தவ அந்த குரல் கேட்டா கூட வெளியே வரவே இல்ல. இந்த சுமித்ராவுக்கு வேற வேலையே இல்ல. எப்ப பார்த்தாலும் சாந்தி சாந்தின்னு கூப்பிட்டுக்கிட்டே இருப்பா. இன்னைக்கு வேற வெள்ளிக்கிழமை, ஏதாவது கேட்டா நானும் குடுக்க மாட்டேன், குடுக்காமையும் இருக்க முடியாது. என்ன பண்றது, கேட்காத மாதிரி உள்ளே இருந்துக்கலாம் அப்படின்னு கேட்டாலும் கேட்காத மாதிரி இருந்தா. இங்க பாரு சாந்தி, உன்னோட சாஸ்திரம் சம்பிரதாயம் எல்லாம் எனக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, உங்ககிட்ட ஏதாவது கேட்டா கூட நீ குடுக்க மாட்டேன்னு ரொம்ப நல்லா தெரியும். ஒரு தடவை வெளியே வா. எல்லாம் தெரிஞ்சும் கூட இவ ஏன் என்ன கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சாந்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே சுமித்ரா இப்படி சொன்னா. இங்க பாரு சாந்தி, உன் வீட்டுக்காரரு என் வீட்டு வாசல்ல வந்து நின்னுக்கிட்டு என்னதான் பொண்டாட்டின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஒரு தடவை வந்து அவரை கூட்டிட்டு போ, சீக்கிரமா வெளியே வா அப்படின்னு சொன்ன உடனே சாந்தி வெளியே வந்து சுமித்ராவை பார்த்தா. என்ன சுமித்ரா, உன் புருஷன் கோபாலும் என் வீட்டாண்ட வந்து நின்னுக்கிட்டு நீதான் என் பொண்டாட்டி, இதுதான் என் வீடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. சுமித்ரா, இன்னும் ஒரு மணி நேரம் ராவு காலம், நான் வெளியே வரமாட்டேன். என் புருஷனுக்கு ஞாபக மறதின்னு உனக்கு நல்லா தெரியும்ல, ஏதாவது சொல்லி நீயே என் வீட்டுக்கு அனுப்பி வச்சிடுறியா, இல்ல நீனே கூட்டிட்டு வந்து விட்டுறியா? சாஸ்திரம் சம்பிரதாயம்னு பாக்குறதுக்கு ஒரு நேரங்காலம் இல்லையாடி. சுமித்ரா, தயவு செஞ்சு இந்த உதவி செய், யமகண்டம் இருக்கிறதுனால நான் வெளியே வரமாட்டேன். நீயே அவரை கூட்டிட்டு வந்து என் வீட்டுல விட்டுரு அப்படி சொல்லி சாந்தி கதவை சாத்திக்கிட்டு உள்ள போயிட்டா. சுமித்ரா கோவமா வந்தா. என்னடி நீ பசிக்குது பசிக்குதுன்னு அப்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்க, நீ எனக்கு சாப்பாடே கொடுக்க மாட்டேங்கிற. வா சீக்கிரமா சமையலெல்லாம் ரெடி பண்ணிட்டியா? இங்க பாருங்க, நான் ஒன்னும் உங்க பொண்டாட்டி கிடையாது. உங்க பொண்டாட்டி பக்கத்து வீட்டுல இருக்கா. உங்க பொண்டாட்டி பேரு சாந்தி. இங்க பாரு சுமித்ரா, என் பொண்டாட்டி யாருன்னு எனக்கு தெரியாதா? அவ்வளவா எனக்கு ஞாபகம் மருதி. சரி வா பத்மா, சாப்பிடலாம். பத்மாவா? அது யாரு? நீ தான் என் பொண்டாட்டி. உன் பேரு பத்மானே நீ மறந்துட்டியா? எவ்வளவு தடவை உனக்கு சொல்லணும், நீதான் என் பொண்டாட்டி பத்மா, இதுதான் என்னோட வீடு. சுமித்ராவுக்கு அந்த வார்த்தையை கேட்டு ரொம்பவே கோவம் வந்துச்சு. கோவத்துல அவனை போய் அடிச்சிடலான்னு யோசிச்சா. ஆனா அவனுக்கு ஞாபக மறதி பிரச்சனை இருக்குன்னு யோசிச்சுக்கிட்டு எதுவுமே சொல்லல. சாஸ்திரம் சம்பிரதாயம்னு சொல்லிக்கிட்டு இருக்க இவன் பொண்டாட்டி ஒரு மணி நேரத்துல திரும்பி வருவான், அது வரைக்கும் இவனை ஏதாவது சொல்லி சமாளிக்கணும்னு யோசிச்சா. அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே கோபாலத்தை பார்த்து, இங்க பாருங்க கோபால், சமையல் எதுவுமே ஆவல, நான் வீட்டை இப்பதான் தொடச்சுக்கிட்டு இருக்கேன். சமையல் ஆகுற வரைக்கும் நீங்க வெளியே உக்காருங்க, சமையல் ஆனதுக்கு அப்புறம் கூப்பிடுறேன். ஓ அப்படியா, எனக்கு ரொம்ப பசிக்குது, சீக்கிரமா சமைச்சிட்டு கூப்பிடு அப்படின்னு சொன்ன உடனே சுமித்ரா வீட்டுக்குள்ள போய் கதவு சாத்திக்கிட்டா. அதுக்குள்ள ஒரு மணி நேரம் கழிச்சு சாந்தி வந்தா. யாரம்மா, என்ன வேணும்? ஏங்க நான் தாங்க உங்க பொண்டாட்டி சாந்தி. இது நம்ம வீடு இல்ல, நம்ம வீடு பக்கத்து வீடு. வாங்க நம்ம வீட்டுக்கு போலாம். யாருமா நீ? நீ என்னோட பொண்டாட்டி இல்ல, இங்க பாரு, இதுதான் என்னோட வீடு. என் பொண்டாட்டி பத்மா வீட்டுக்குள்ளதான் இருக்கா, வேணும்னா கூப்பிடட்டா? சாந்தி சுமித்ராவை கூப்பிட்டா. சுமித்ரா, சுமித்ரா. குரலு கேட்ட உடனே வீட்டுக்குள்ள இருந்த சுமித்ரா வெளியே வந்தா.
வந்துட்டியா சாந்தி? பாழா போன உன்னோட சாஸ்திரம் சம்பிரதாயம். ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் நீ வரேன்னு சொன்னதுனால வாசப்படி கதவுகிட்டயே நின்னுகிட்டு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சா ஆயிடுச்சான்னு கடியாரத்தை பாத்துக்கிட்டே இருந்தேன். பாழா போன நேரமும் போகவே மாட்டேங்குது. எப்படியோ நீ இங்க வந்துட்ட. ஏங்க வாங்க, நம்ம வீட்டுக்கு போலாம், நேரமாகுதுங்க. யாருமா நீ, என்ன ஏன் கூப்பிடுற? எனக்கு தெரியுங்க, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் இந்த மாதிரி பிரச்சனை வரும்னு தான் நான் ஒரு வேலையை செஞ்சு வச்சிருக்கேன். இருங்க வரேன். ஐயோ கடவுளே, எந்த பொண்டாட்டிக்கும் என்ன மாதிரி ஒரு நிலைமை வரவே கூடாது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு வீட்டுக்கு போய் அவங்க ரெண்டு பேரும் கல்யாணமான போட்டோவை கொண்டு வந்தா. இங்க பாருங்க, இப்பவாவது ஞாபகம் வந்துச்சா நான் தான் உங்க பொண்டாட்டின்னு? சாந்தி, நீ தான் என் பொண்டாட்டி இல்லைன்னு யாரு சொன்னா? ஆமா, நம்ம கல்யாண போட்டோவை எதுக்கு வெளியே கொண்டு வந்த? ஓ, சுமித்ராவுக்கு காட்டவா? சாஸ்திரத்தை பாக்குற பொண்டாட்டி, ஞாபக மருதி புருஷன், சரியா இருக்கு உங்க ஜோடி. முதல்ல இங்கிருந்து கிளம்பி போங்க. சுமித்ரா அப்படி சொன்ன உடனே அவங்களும் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. ஒரு நாள் மழை வரும்போது கோபால் வெளியே போனான். திரும்பி வரும்போது கடைக்கு போனவன் கொடைய மறந்துட்டு வந்தான். மழையில நனைஞ்சு வந்ததுனால பொண்டாட்டி அவனை திட்டிக்கிட்டே இருந்தா. இதனால கோபாலுக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. பொண்டாட்டிக்கிட்ட இப்படி திட்டு வாங்குறேன் அப்படின்னு அன்னையிலிருந்து அவன் டைரி எழுத ஆரம்பிச்சான். 2 கிலோ வெங்காயம் வாங்கிட்டு வரணும், கடையில விட்ட கொடைய வீட்டுக்கு கொண்டு வரணும், என் வீடு 3வது வீடு, என் பொண்டாட்டி பேரு சாந்தி, இப்படி எல்லா விஷயத்தையும் எழுதி வச்சான். இப்படி கொஞ்ச நாள்லயே அவனோட ஞாபக மருதி கொஞ்சம் கொஞ்சமா சரியாயிக்கிட்டே போச்சு. சாந்தி கூட புருஷங்கிட்ட அவளோட சாஸ்திரம் சம்பிரதாயத்தெல்லாம் பாக்குறது விட்டுட்டு பாசமா அன்பா புருஷனை பாத்துக்க ஆரம்பிச்சா. 10 வயசு இருக்கிற சாந்தினி அவளுக்கு இருக்கிற பிஸ்னாரி தனத்தினால அவ சேர்த்து வச்சது அதிகம். அவளுக்கு இருக்கிற பிஸ்னாரி குணத்துல அவளை தாண்டி யாருமே இல்லைன்னு சொன்னா தப்பாகாது. ஒரு நாள் ஜோரா மழை வந்துகிட்டு இருந்துச்சு. குளிருக்கு டீ வச்சு குடிக்கலாம் அப்படின்னு வைதேகி டீ போட வந்தா. பார்த்தா டீ பொடி காலி ஆயிருந்துச்சு. ஐயோ, டீ பொடி காலி ஆயிடுச்சே, இப்ப என்ன பண்றது? போய் வாங்கிட்டு வரணும், குளிருதே அப்படின்னு சொல்லிக்கிட்டு வெளியே வந்தா. வெளியே அவ புருஷன் சுதாகர் உக்காந்திருந்தான். வைதேகி, ரொம்ப குளிர் எடுக்குது, சுட சுட டீ வச்சு கொண்டு வரியா? டீ வச்சு கொண்டு வர்றதுக்கு டீ பொடி இல்லங்க, போய் வாங்கிட்டு வரணும். அப்படியா, போய் கொடையும் காசும் கொண்டு வா, நான் போய் டீ பொடி வாங்கிட்டு வரேன், அதுக்கப்புறம் டீ போட்டு கொடுப்பேன் அப்படின்னு சொன்ன உடனே வைதேகி வீட்டுக்குள்ள போனா. சுதாகர் பொண்டாட்டிக்காக காத்துக்கிட்டு இருந்தா. வைதேகி கொடையும் பணத்தை கொண்டு வந்தா. வைதேகி பின்னாடியே சாந்தினி வந்தா. அப்பா, கொடை எடுத்துட்டு டீ பொடி வாங்க வெளியே போறீங்களா? ஆமாமா, டீ பொடி வாங்க வெளியே போனோம்ல. இந்த கொடை காசு இல்லாமையே நான் போய் டீ பொடி எப்படி வாங்கிட்டு வரேன்னு பாருங்க. பாத்துக்கிட்டே இருங்க, இப்படி போயிட்டு அப்படி வந்துடுறேன் அப்படின்னு வெளியே சுத்தி சுத்தி பார்த்தா. இப்படி வெளியே பாத்துக்கிட்டு இருக்கும்போது ரமணி கொடையை எடுத்துக்கிட்டு அந்த பக்கம் வந்துகிட்டு இருந்தா. ரமணி அத்தை, இங்க வாங்க, உங்களுக்கு சுட சுட டீ குடிக்கணும் போல இருக்கா?
நீ குடுக்கறேன்னு வேண்டான்னு சொல்லுவேனா? அப்ப சுதாகர் வைதேகி ஆச்சரியத்தோட பார்த்தாங்க. ரோட்ல போறவள பார்த்து டீ குடிக்கிறீங்களான்னு கேட்டா நான் வேண்டான்னு சொல்லுவேனா? டீ கொண்டு வாமா. அப்போ ஒரு வேலை செய்றீங்களா? உங்க கொடைய குடுக்கறீங்களா? நான் கடைக்கு போய் டீ பொடிய வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு கடைக்கு போய் டீ பொடி வாங்குறதுக்காக போனா. ரமணி வைதேகி சுதாகர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா. அதுக்குள்ள வைதேகி கவலையோட வந்தா. அத்தை, கடையே திறந்திருக்கல, மழை வருதுன்னு கடையை சாத்திட்டாங்க. இன்னொரு நாள் உங்களுக்கு டீ போட்டு குடுக்கறேன். பரவாயில்லம்மா அப்படின்னு சொல்லி கொடையை வாங்கிக்கிட்டு கிளம்பிட்டா. உடனே டீ பொடியை எடுத்து காட்டுனா சாந்தினி. அவ கையில டீ பொடிய பார்த்து அப்பா அம்மா ஆச்சரியப்பட்டாங்க. பாத்தீங்களா அப்பா, நான் கொடையும் கொண்டு போகாம காசும் அம்மா கிட்ட இருந்து வாங்கிட்டு போகாம டீ பொடிய வாங்கிட்டு வந்திருக்கேன். எப்படி என்னோட புத்திசாலித்தனம்? ஆமா ஆமா, உன்னோட பிஸ்னாரித்தனத்தினால என்ன சொல்லி டீ பொடி வாங்கிட்டு வந்தேனே தெரியல. உன்னை எப்படி மெச்சிக்கிறதுன்னே தெரியல. ஆமா, எப்படி காசு கொடுக்காம டீ பொடி வாங்கிட்டு வந்த? நான் கடைக்கு போனேன்னா டீ பொடிய கொடுங்கன்னு கேட்டேன். அவங்களும் காசு கேட்டாங்க. அதுக்கு நானு 4வது தெருவு தள்ளி இருக்கிற கடைக்கு போனா அந்த மாமா ஃப்ரீயா டீ பொடி குடுக்கற, காசு வேண்டாம், ஆனா அடிக்கடிக்கு எங்க கடையில வந்து பொருள் வாங்கணும்னு சொன்னாங்க அப்படின்னு இந்த மாமங்கிட்ட சொன்னேன்னா இல்லையோ, உடனே மாமா டீ பொடிய தூக்கி என் கையில கொடுத்துட்டாங்க. எப்படி? எங்க நான் அந்த கடைக்கு போயிடுவேன்னு பட்டுன்னு டீ பொடிய தூக்கி கொடுத்துட்டாங்க. பொண்ணோட புத்திசாலித்தனத்தை பார்த்து அப்பா அம்மா ரெண்டு பேரும் பெருமைப்பட்டாங்க. இப்படி வைதேகி டீ போடலாம் அப்படின்னு டீ பொடிய வாங்கிக்கிட்டு சமையலறைக்குள்ள போனா. அப்பா பொண்ணும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள வைதேகி 3 கிளாஸ்ல டீ போட்டு கொண்டு வந்தா. அம்மா, என்னம்மா 3 கிளாஸ்ல டீய கொண்டு வர? இந்த ஒரு கிளாஸ் டீ கொண்டு போய் உள்ளவை, எனக்கு இப்பத்துக்கு டீ வேண்டாம். ஏன் உனக்கு டீ வேண்டாவா? நீ டீ குடிக்க மாட்டியா? குடிக்குவேம்மா, இப்ப 2 கிளாஸ் டீ போதும், ஒரு கிளாஸ் கொண்டு போய் உள்ள வைங்க. அப்போ உனக்கு டீ வேண்டாவா? எனக்கு டீ கொடுக்கதான் நீங்க 2 பேர் இருக்கீங்களே, என் மேல இருக்கிற பாசத்துல அப்பா எனக்கு கொஞ்சம் கொடுப்பாங்க, நீங்களும் கொடுப்பீங்கல்ல? உன்னோட பேச்ச கேட்டு வைதேகி எதுவுமே பேசல. இப்படி 3 பேரும் சேர்ந்து 3 கிளாஸ்ல இருக்கிற டீய குடிச்சாங்க. அப்பா அம்மா, இப்ப நீங்க பேசுங்க, நான் போய் படிக்கிறேன். வைதேகி, தெரிஞ்சவங்கிட்ட இந்த தடவை கடன் வாங்கி விவசாயத்தை செஞ்சிருக்கேன். விவசாயத்துக்கு இப்போ எந்த பிரச்சனையும் இல்ல இல்லைங்க. இந்த தடவை விவசாயத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. மழை வந்துச்சுன்னா பிரச்சனை தானேங்க. நம்ம போட்டிருக்கிற விளைச்சல அந்த கடவுள் மழையை கொட்டி நாசமாக்கிடுவான்னு தான் நினைச்சேன். ஆனா அந்த கடவுள் நம்மளுக்கு நல்லதுதான் செஞ்சிருக்கான், எந்த பிரச்சனையும் இல்ல. சாப்பாடு போட்ட கடவுள் நம்மளுக்கு தண்ணி கொடுக்க மாட்டானாங்க. அந்த பூத்தாய நம்பி இருக்கிற நம்மளுக்கு எப்பவுமே கெட்டதே நடக்காது, தைரியமா இருங்க. இப்படி புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் அவங்களோட விவசாயத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி நாட்கள் போச்சு.
சாந்தினி அவளுக்கு இருக்கிற பிஸ்னாரித்தனத்துல அவங்க அம்மாவுக்கே எப்படி சமைக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தா. என்னடி வெறும் புளிய மட்டும் போட்டு சமைக்கணும்னு சொல்ற? உனக்கு ஏதாவது பைத்தியம் பிடிச்சிருக்கா? உனக்கு என்னதான் ஆச்சு? அம்மா, வெறும் புளிய போட்டு குழம்பு வைங்க போதும். தக்காளி போட்டா தக்காளி வேணும், வெங்காயம் வேணும். இப்ப அதுக்கெல்லாம் எங்க போறது? அம்மா, நம்ம புளி வாங்க காசு செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்ல. நம்ம தோட்டத்திலேயே விளையுதுல. அதுக்குன்னு எப்ப பார்த்தாலும் புளிய போட்டே குழம்பு வச்சா மனுஷனால சாப்பிட முடியுமா? உன்னோட பிஸ்னரி தனத்தினால வயிறு நிறைய சாப்பிட கூட முடியல. அம்மா, முதல்ல நீங்க புளிய பிரிச்சு குழம்பு வைக்கிற வேலையை பாருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணுமா நான் பண்றேன். அப்படி சொல்லி சாந்தினி வீட்டை விட்டு வெளியே போனா. சாந்தினி சொன்ன மாதிரியே வைதேகி கூட அவ சொன்ன மாதிரியே சமைச்சா. சாந்தினி உக்காந்து படிச்சுக்கிட்டு இருந்தா. வயலுக்கு போன சுதாகர் விளைஞ்சிருக்கிற விளைச்சலை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டான். இந்த தடவை தோட்டத்துக்கு அடிக்க வேண்டிய மருந்து கொப்பரா எல்லாமே சீக்கிரமா போட்டுடணும். அப்பதான் விளைச்சல் இன்னும் நல்லா வரும். ரெண்டு கூலி ஜனங்க கிடைச்சா இந்த களைங்களெல்லாம் எடுக்க சொல்லணும். அப்பதான் விளைச்சல் நல்லா வளரும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வீட்டுக்கு கிளம்பி போனான். வைதேகி சாந்தினி கொண்டு வந்த தக்காளி வெங்காயத்தை ஆச்சரியத்தோட பாத்துக்கிட்டு இருந்தா. என்ன வைதேகி, நம்ம பொண்ணு கொண்டு வந்த தக்காளி வெங்காயத்தை ஆச்சரியத்தோட பாத்துக்கிட்டு இருக்க? ஏங்க, நம்ம பொண்ணு புளிக்குழம்பு வைக்க சொன்னா. இதுக்கப்புறம் நீ எதுவுமே சொல்லாத. நீ வெச்ச புளிக்குழம்ப எடுத்துட்டு போய் பக்கத்து வீட்டு பார்வத்தம்மாவுக்கு கொடுத்து அவங்க கிட்ட இருந்து தக்காளிய வாங்கிட்டு வந்து வச்சிருக்கா. வெங்காயம் விக்கிற சுப்பையா கிட்ட போய் அதே புளிய கொடுத்துட்டு அதுக்கு ஏத்த மாதிரி வெங்காயத்தையும் வாங்கிட்டு வந்திருக்கா. அப்படிதானே? ஆமாங்க, நம்மளுக்கு 300 ரூபா சேமிச்சு கொடுத்திருக்கா. சரி வைதேகி, இத்தனைக்கும் வீட்டுல எவ்வளவு காசு மிச்சமா இருக்கு? 600 ரூபா இருக்குங்க. 600 ரூபாய் இருக்கா? வயலு ரொம்ப கலைங்க செடியோட சேர்ந்திருக்கு. அத சுத்தம் பண்ணணும். அதுக்கு கூலி ஜனங்க வேணுமே. வேற என்ன பண்றது? கூலி ஜனங்களை கூட்டிட்டு போய் தான் சுத்தம் பண்ண வைக்கணும். ரொம்ப காசு செலவாகுங்க. அதுக்கு ஒன்னும் பண்ண முடியாது. நம்ம விளைச்சல் நல்லா வரணும்ல. நீ போய் கூலி ஜனங்களை கூட்டிட்டு வா. சாப்பாடு கொடுத்துட்டு போறேங்க. எனக்கு சாப்பாடு வேண்டாம், முதல்ல போயிட்டு வா அப்படின்னு சொன்ன உடனே வைதேகி கிளம்புனா. வயல்ல கலைஞலும் நாசமாகணும், அதிகமா காசும் செலவாக கூடாது. என்ன பண்றது அப்படின்னு சாந்தினி யோசிக்க ஆரம்பிச்சா. மறுநாள் காலையில வயலுக்கு வந்த சாவித்ரி கமலம்மா கிட்ட வைதேகி போனா. பாட்டி, என்னோட கால் கொலுசு இந்த வயல்ல விழுந்து போச்சு. நீங்க மட்டும் என்னோட கால் கொலுச தேடி கொடுத்தீங்கன்னா அந்த கால் கொலுசோட என் கால்ல இருக்கிற கால் கொலுசும் கொடுத்துருவேன். அப்படி உங்களுக்கு கால் கொலுசு கிடைக்கலன்னா இந்த கலைஞரெல்லாம் பிரிச்சு போட்டதுக்கு சம்பளம் கொடுப்பேன் அப்படின்னு சொன்ன உடனே சாவித்ரி கமலம்மா ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க.
இங்க பாருங்க, இந்த விஷயம் நம்மளுக்குள்ள மட்டும்தான் இருக்கணும். அப்பா அம்மாக்கு தெரிஞ்சா அதுக்கப்புறம் திட்டுவாங்க, சொல்லாதீங்க. உங்க அப்பா அம்மா கிட்ட சொன்னா எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்ல. அதே சொல்லலனா உன் கால்ல இருக்கிற கால் கொலுசு கூட சேர்ந்து கீழே விழுந்ததும் கிடைக்கும், அப்படிதானே? நாங்க கண்டிப்பா சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்லி கமலம்மா சாவித்ரம்மா ரெண்டு பேரும் கலங்களை சுத்தம் பண்ணி கால் கொலுச தேட ஆரம்பிச்சாங்க. கால் கொலுசு கிடைக்காததுனால அவங்க வேலை செஞ்சதுக்கு கூலி வாங்கிக்கிட்டு கிளம்புனாங்க. சுதாகர் ஆச்சரியத்தோட பார்த்தான். அப்பா, நான் அவங்களுக்கு மோசம் பண்ணல. அவங்க செஞ்ச வேலைக்கு கூலி கண்டிப்பா கொடுத்து அனுப்பியிருக்கேன். இப்போ நம்மளுக்கும் கொஞ்சம் காசு மிச்சமாச்சு, நம்ம வயல்ல வேலையும் நடந்துச்சு. வாங்க வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பி போனாங்க. உங்க வீட்லயும் யாராவது இந்த மாதிரி பிசுனாரியா இருக்காங்களா? அப்படி இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல எங்களுக்கு கமெண்ட் பண்ணி விஷயத்த சொல்லுங்க. Thank you for வாட்சிங்.